5K கார் கேர் நிறுவனத்தின் 207வது கிளை கோவை சரவணம்பட்டி அருகில் உள்ள கீரணத்தம் பகுதியில் துவக்கம். கோவையை தலைமையிடமாக கொண்டு கார்கள் சர்வீஸ் மற்றும் அது தொடர்பான அனைத்து சேவைகளையும் வழங்கி வரும் 5K கார் கேர் நிறுவனம் தென்னிந்திய அளவில் 200க்கும் மேற்பட்ட கிளைகளுடன் வாடிக்கையாளர்களின் பெரும் வரவேற்பை பெற்று இயங்கி வருகிறது. நடுத்தர வகை கார்கள் முதல் உயர் ரக சொகுசு கார்கள் வரை அனைத்து வகையான கார்களை பராமரிப்பதில் முன்னணி நிறுவனமான 5K கார் கேர் 35 லட்சம் வாடிக்கையாளர்களை கொண்டு 2500க்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தனது 207வது கிளையை சரவணம்பட்டி அருகில் உள்ள கீரணத்தம் பகுதியில் 5K கார் கேர் மையத்தின் புதிய கிளை துவங்கப்பட்டது. கிளையின் உரிமையாளர் ஜாவித் தலைமையில் நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் 5K கார் கேர் நிறுவனத்தின் நிறுவனர் கார்த்திக் குமார் சின்ராஜ் கலந்து கொண்டு புதிய கிளையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக எஸ்கேகே இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் குமார், சேரன் அகாடமி நிறுவனர் ஹுசைன் அகமது, பிரீமியம் வாடிக்கையாளர் ராஜேஷ் மற்றும் 5K கார் கேர் நிறுவனத்தின் ஊழியர் சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய கிளையின் சேவைகள் குறித்து கிளை உரிமையாளர் ஜாவித் மற்றும் 5K கார் கேர் நிறுவனத்தின் நிறுவனர் தலைமை செயல் அதிகாரி கார்த்திக் குமார் சின்னராஜ் ஆகியோர் பேசினர். கார்கள் பராமரிப்பில் கார் டீடைலிங் எனும் பணியை எங்களது நிறுவனம் சிறப்பாக செய்து வருவதாகவும், ஒவ்வொரு கிளை திறப்பின் போதும் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் விதமாக புதிய புதிய சலுகைகளை அறிவித்து வருவதாக கூறிய அவர், கீரணத்தம் பகுதியில் துவங்கியுள்ள புதிய கிளை துவக்க விழாவை முன்னிட்டு ஏராளமான புதிய சலுகைகள் வழங்க உள்ளதாகவும், ஆண்டு பராமரிப்பு ஏஎம்சியில் புதிய சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் கிளை உரிமையாளர் தெரிவித்தார். விழாவில் 5K கார் கேர் நிறுவன அனைத்து நிலை ஊழியர்கள், பல்வேறு கிளை உரிமையாளர்கள், வாடிக்கையாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் கார்த்திக் குமார் சின்னராஜ் பேசுகிறேன். 5K car கேரோட founder and CEO. 5K car care 35 லட்சம் கஸ்டமர்களோட, 2500 ஊழியர்களுடன், 150க்கும் மேற்பட்ட ஆண்டர்பிரனர்களாலும் 206 கிளைகளை கொண்ட தென்னிந்தியாவைச் சேர்ந்த தமிழகத்தை சார்ந்த நிறுவனம். இன்னைக்கு வந்து நம்ம 5K car care 207வது கிளையை நம்ம ஊர் சரவணம்பட்டி கீரணத்தத்தில் ஜாவித் அவர்களுடைய ஆண்டர்பிரனர்ஷிப் தலைமையில் இன்னைக்கு நாங்கள் வந்து 5K car care வந்து நிறுவியிருக்கோம். 5K car care இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோம்னா ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் world leading car care brand அப்படிங்கிற விருதை வாங்கினதுக்கு அப்புறம் நடக்கும் முதல் கிளை திறப்பு விழா அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லாரும் வந்ததுக்கு thank you. So இன்னைக்கு இங்கே 207வது பிரான்ச் 5K கார் கேர் கீரணத்தத்தில் நான் பிரான்ச்சைஸ் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கார் வாஷ் மட்டும் இல்லாமல், ஸோ பிபிஎஃப்லேருந்து Teflon coating, UV coating, interior enrichment, ozone, car AC disinfectant எல்லாமே பண்ணுறோம். ஃப்ரீ பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்குது. நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம், ஆப்பில் புக் பண்ணிக்கலாம். சப்போர்ட் கொடுங்க.
ஓப்பனிங் ஆஃபராக நாங்கள் 499 கார் வாஷ் பண்ணிங்கன்னா 3-4 thousand worth car care kit ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். இன்க்ளூடிங் ஆயுத பூஜைக்கும் அந்த ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக வாங்க.
இந்த ஏஎம்சினால என்ன ஒர்த்து சார்? ஒரு ஒர்த்துக்கு கஸ்டமருக்கு என்ன கொடுக்குறீங்க?
நீங்கள் ஒரு நாளைக்கு வெறும் 33 ரூபா செலவு பண்ண போகிறீங்க ஏஎம்சியில். ஸோ அந்த செலவை வந்து நீங்கள் எப்படி எடுப்பீங்க அப்படின்னா, உங்கள் கார் எப்பவுமே ஷோரூம்லேருந்து எடுத்த மாதிரி புதுசு போல இருக்கும். நீங்கள் நாளைக்கு அதை ரீசேல் பண்ணுறீங்கன்னா மார்க்கெட் வேல்யூவை விட 10% கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வரும், because of maintenance in 5K.
One இயர்ல எவ்வளோ டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஏஎம்சி கார்டை?
நீங்கள் based on multiple AMC types இருக்குது. நீங்கள் எந்த ஏஎம்சி என்ன டைப் ஆஃப் இது எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃப்ரீயாக பிக்கப் அண்ட் ட்ராப் ப்ரொவைட் பண்ணுறோம். எவ்வளோ தூரம் எங்கேருந்து கால் பண்ணாலும் ஓகே, பிக்கப் அண்ட் ட்ராப்புங்கிறது நம்ம சைட்லேருந்து ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். அதுக்கு எந்த சார்ஜஸும் இல்லை.